வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உஷாராணி அப்படிங்கிற தெலுங்கச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்ன சொல்லுது அப்படின்னா, திருவண்ணாமலை இதெல்லாம் வந்து கர்நாடகாக்காரன் தெலுங்கனும் கட்டினது அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டிக்கிட்டு இருக்கு. முதல்ல தெலுங்கச்சி நாமம் போடுறவ, சிவன் கோயில் சைவ சித்தாந்தம் சார்ந்தது, ரெண்டுத்துக்குமே முரண்பாடு உண்டு. இவன் நாமம் போடுறவ, இங்கிட்டு சிவன் வந்து சைவ சித்தாந்தம் உள்ளது, தெலுங்கு எல்லாமே நாமம் போடுற குரூப், ரெண்டுத்துக்குமே ஒத்தே வராது. கேட்டால் இவங்க கோயில் கட்டினாங்களாம். இதுதான் மிகப்பெரிய ஒரு உருட்டு. உலகமறிந்தது சைவ வைணவ போராட்டம் அப்படிங்கிறது உலகமறிந்த ஒரு உண்மை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். தெலுங்கு பயிலுவா மன்னர்கள் துணையோட வந்து சைவத்தை வந்து இதாகுது, விழுங்குது அப்படிங்கிறது தான் வரலாறு. அதனால தான் இன்றைக்கும் தமிழ் வந்து தெலுங்கனை ஒதுக்கியே தான் வைக்கும், சேர்த்துக்காது, விரட்டி விட்டுரும். அப்படி இருக்கும் பட்சத்தில் கேட்டால் சிவன் கோயில் திருவண்ணாமலைங்கிறது வந்து தெலுங்கனுக்கும் தெலுங்கச்சிக்கும் சொந்தமாக. அப்போ வரலாறை தெளிவாக படிக்கணும் முதல்ல. ரெண்டுத்துக்கும் ஒத் நாமம் போடுற குரூப்புக்கும் இங்கிட்டும் ஒத்தே வராது. நாமம் போடுறவனா எப்போயோ ஒதுக்கி விட்டு போயிடுச்சு. தமிழ் வந்து எப்போயோ ஃபுல்லாகவே ஒதுக்கிட்டாங்க. அவங்க இன்றைக்கி போய் நாமம் போடுற குரூப் எங்கே போய் நிற்கணும்னா சமஸ்கிருதம் சமஸ்கிருதம் அங்கிட்டு தான் போய் நிற்கும், இங்கிட்ட வராது, இங்கிட்ட ஏற்றுக்கவே ஏற்றுக்காது. அதான் ஒதுக்கி விட்டு போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த தெலுங்கு கோயிலை வந்துட்டு இங்கே நின்றுக்கிட்டு கேட்டால் சிவன் கோயில் வந்து அவங்களுக்கான். அதை சொல்லுவாங்கள்ல, சிவன் சொத்து குலநாசம்னு. அப்போ தெலுங்கு ஏன்னா அழிய போகுதுன்னு அர்த்தம். தெலுங்கு ஏன்னா அழிய போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா முழுக்க முழுக்க சைவ சித்தாந்தத்தை எதிர்த்து வந்த நாய்கள் கூட்டம் தான் இந்த தெலுங்கு நாய்கள் கூட்டம். புரிஞ்சுச்சிங்களா? இன்றைக்கி ஏழு குண்டல வாடா எட்டு குண்டல வாடான்னு அங்கே கிடப்பாங்க. அதனால் இதுக்கும் தமிழுக்கும் சைவ சித்தாந்தத்துக்கும் ஒத்தே வராது. அதனால் எப்பயோ அதை ஒதுக்கி விட்டுட்டு போயிட்டாங்க. புரிஞ்சுச்சிங்களா? தமிழ் வந்து தனித்து இயங்கும் அந்த மொழி, அதுமாதிரி அது தனித்து இயங்கக்கூடிய ஒரு விஷயங்கள். யாருடைய துணை யாருடைய விஷயங்களும் தேவை கிடையாது. அதனால் தமிழ் மொழி வந்து தனித்து இயங்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த நாயகி இங்கே புகுந்துக்கிட்டு அப்புறம் தமிழன் தமிழங்கிற தமிழுங்கிற போர்வையில் உள்ளார தெரிஞ்சுக்கிட்டு இல்லாத குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த தெலுங்கு நாய்கள் கூட்டம் அப்படின்ட்டு. அவனோட பிறப்பே மறைச்சிக்கிட்டு இங்கே வரான் பாருங்க, தெலுங்கு தமிழனா. அப்படி எங்கேயாவது ஒரு பிறப்பு இருக்குமா தெலுங்கு தமிழங்கிற பிறப்பு? ஒன்று தமிழனா தமிழங்கனா, இல்லைன்னா தெலுங்குனா தெலுங்குங்கனா. இங்கே வந்து புதுசாக குழப்பத்தை உண்டு பண்ணுறாங்க பார்த்தீங்களா இல்லையா? அதனால் இந்த நாய்ங்கெல்லாம் வந்து ஓநாய் கூட்டம் மாரி அடுத்தவன் உழைப்பை சுரண்டி திங்கிறதுலே இருக்கும் இந்த நாய்கள்லாம். அடுத்த பதிவில் பார்ப்போம்.